Manipay பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதியில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரணம் வழங்குவதற்காக கிராம அலுவலரிடம் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் தனியான பெயர் பட்டியல் ஒன்றை கொடுத்ததாக கூறி நேற்றைய சபை அமர்வில் குழப்பம் ஏற்பட்டுள்ளது.
புதுமான லிஸ்ட் கொடுத்ததை நீங்கள் எல்லா ஆதாரம் இருக்கு.
இதுல இதுல இன்னொரு விஷயம் சரிதானே? ஒரே விடயம், ஒரே விடயம். கௌரவ நவண்ண கௌரவ ஓ இதே மாதிரி இதே மாதிரி ஒரு விஷயம் தான் சரிதானே? அம்மாவுக்கு காட்டுவேன். நான் ஒரு உதாரணம் சொல்றேன், ஒரு உதாரணம் சொல்றேன். பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. ஒரு விஷயம் நான் சொல்றேன், முழு பொய்யர்கள் இவர்கள், முழு பொய்யர்கள் சரிதானே? கட்டுரையில ஒரு இடைத்தேர்தல் முகாம் இருந்தது. நான் ஒரு விஷயம் சொல்றேன், கட்டுரையில இடைத்தேர்தல் முகாம் இருந்தது சரிதானே? முதல் நாள் இரவு நான் கொண்டு போய் நுழம்புகளையும் படுகளையும் கொடுத்துட்டு வாரேன். அடுத்த நாள் ப- உங்களோட அமைப்பாளர் வைத்திருக்காங்க, எல்லாம் கிடைச்சது சொல்லி. ஏன் இந்த பணத்தை காட்டியல்? நீங்கள் புரிந்து மாட்டீங்க. இந்த காசை கொடுத்த வக்கில்ல, இந்த காசை கொடுத்த வக்கில்ல, பதிய வக்கில்ல, இந்த வாக்காளர் வாங்கவில்லை, அரசு உத்தியோகம் ஒண்ணும் இல்ல. எல்லாருக்கும் எல்லா- உங்களுடைய உங்களுடைய வீட்டை வச்சு பதிவு பண்ணி செய்றீங்க, வீட்டை வச்சு பதிவு பண்ணி செய்றீங்க. இதான் நடக்குது.
டிட்வா சூறாவளி மற்றும் வெள்ளத்தால் சேதமடைந்த முல்லைத்தீவு பால சீரமைப்பு பணிகள் நிறைவு. பேரிடரால் முல்லைத்தீவு நாயார் பாலம் உடைந்து விழுந்தது. இதனை அடுத்து இலங்கை ராணுவ பொறியியலாளர்களால் மேற்கொள்ளப்பட்ட புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் பாலத்தினூடான போக்குவரத்து மீள ஆரம்பித்துள்ளது. பாலம் உடைந்து விழுந்ததால் முல்லைத்தீவு மணலாறு, முல்லைத்தீவு திருகோணமலை மற்றும் முல்லைத்தீவு கொக்குளாய் வீதிகள் உள்ளிட்ட முக்கிய பாதைகளில் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் தற்போது நிலவும் மழை நிலைமை குறைவடையும் சாத்தியம். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகிய காற்றுச் சுழற்சி மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்போது இலங்கைக்கு தெற்காக நிலை கொண்டுள்ளது. அதேபோல இலங்கையின் தென்பகுதியில் ஒரு வளிமண்டல உறுதியற்ற நிலைமையும் காணப்படுகின்றது. இதன் காரணமாக தற்பொழுது நாட்டின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வரும் மழை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நீடித்து பின்னர் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தகவலை உறுதிப்படுத்தினார் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா. வெளிநாடு செல்லவிருந்த பெண்ணொருவருக்கு போலீஸ் சான்றிதழ் பெற்றுத் தருவதாக கூறி லஞ்சம் பெற முற்பட்ட நிலாவளி போலீஸ் நிலைய கான்ஸ்டபிள் ஒருவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் நேற்று கைது. அமைச்சர் சந்திரசேகர் கிளிநொச்சியில் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார்.
மக்களுக்கு சொந்தமான காணிகள், அரசாங்கத்துக்கு சொந்தமான காணிகள், இந்த கந்து வெட்டுக்காரர்களுடைய செயற்பாடு, சட்டவிரோதமான செயற்பாடு, அப்ப இவ்வாறான செயற்பாடுகள் மூலமாக இன்றைக்கு அவர்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அபகரிப்பிலிருந்தும் அதற்கும் எதிராகவும் சட்ட ரீதியான நடவடிக்கை தேவையானால் எடுப்பதற்கும், அவ்வாறு காணியை, மக்களுடைய காணியை, அரசாங்கத்தினுடைய காணிகளை கள்ளத்தனமாக இவர்கள் கையகப்படுத்தியிருப்பார்களாக இருந்தால் தயவு செய்து அதை மீள மக்களிடமோ அல்லது அரசாங்கத்திடமோ ஒப்படைங்கள். அப்படி நீங்கள் ஒப்படைக்காவிட்டால் ஒப்படைக்காத அனைவருமே தாங்கள் சிறைச்சாலையில் சென்று கம்பி எண்ணுவதற்கு தயாராக என்றால் மக்களுடைய காணி, மக்களுடைய காணிகளை பறித்து எடுத்து அரசாங்கத்தினுடைய காணிகளை கள்ளத்தனமாக முடித்து இன்றைக்கு தாங்களுடைய காணிகள் என கூறுகின்ற மாப்பியாக்களுக்கு தான் நாங்கள் சொல்வோம்.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதிக்கு நேரடி கள விஜயம் ஒன்றை நேற்று மேற்கொண்டுள்ளார்.
இருக்கிறோமோ இருக்கிறோமோ ஹெலிகாப்டர்ல இருக்கிறோமோ என்னத்துல இருக்கிறோமோ ஒருத்தர் உடியாட்டி பார்க்கல இந்த ஏரியாவுக்கு. இன்றைக்கு நீங்க வந்தபடியாக தான் இன்றைக்கு இவ்வளவு பேர் இங்க வந்தது. நாங்களும் மனுஷர்றாங்க. இதுக்குள்ள எண்பது எண்பத்தஞ்சு குடிக்கு மேல நூற்று நூற்றுக்கு மேலான சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கல்யாணம் கட்டி இருக்குது. இவ்வளவு பேருக்கிட்ட இருக்கணும். ஒருத்தர் கூடிய திரும்பி பார்க்கல ரெண்டு பேருக்கு. நீங்க இன்றைக்கு கால் வச்சீங்க, இன்றைக்கு இவ்வளவு பேர் வந்து நிக்கணும். எங்க ஜிஎஸ்ல இருந்து இல்ல மற்ற ஜிஎஸ்ல இருந்து எல்லாரும் வந்து நிக்கணும்.
என்ற கரவெட்டி பிரதேசத்திலே இருக்கிற ஒரு சிறிய ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்திலே பல நாட்கள் பத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் காணப்படுகின்றன. இந்த குடும்பங்கள் முற்று முழுதாக நீங்க பார்த்தா தெரியும், முற்று முழுதாக தண்ணியிலே மூழ்கி கிடக்கின்றது.
சார், இந்த லேனில் மட்டும்தான் பத்து குடும்பம், பிரதேச முப்பத்தஞ்சு மேற்பட்ட.
அதுபோன்று இந்த இந்த இடத்துல முப்பது குடும்பங்களே காணப்படுகின்றன. அனைத்துக்குமே எந்தவித உதவிகளும் போகலைன்னு இங்கு மக்கள் முறைப்பட்டால் அதன் அதன் காரணமாக ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் பார்த்த பொழுது உண்மையிலேயே இந்த இடங்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறது. அரசாங்கம் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு விரும்புறது, மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய விரும்புகின்றது. ஆனால் எங்களுடைய அதிகாரிகள் இதற்கு உடன்படவில்லை. எனவே இப்படியான விடயங்களை கருத்தில் கொண்டு அரசு அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விசேட நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு முன்வர வேண்டும்.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கைது. பரந்தன் இந்து மகா வித்தியாலய இடைத்தங்கல் முகாமில் கடமையில் இருந்த கிராம அலுவலரை பொதுமக்கள் முன் தாக்கியமை தொடர்பிலேயே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் பங்கெடுத்திருந்த இளங்குமரன் எம்பி நேற்று கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். சமைத்த உணவுப் பொதிகளுடன் இடைத்தங்கல் முகாமுக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவற்றை மக்களுக்கு வழங்கப் போவதாக தெரிவித்திருந்தார். ஆனால் பிரதேச செயலாளர் மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்களின் பணிப்புக்கமைய வெளியிலிருந்து சமைத்த உணவுகள் கொண்டு வந்து வழங்குவதனை தவிர்க்குமாறும் அவ்வாறு வழங்குவதாக இருப்பினும் உரிய சுகாதார முறைப்படி இருக்க வேண்டும் என்பதனை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதனையும் கிராம சேவையாளர் எம்பிக்கு தெரிவித்திருந்தார். இதன்போது கோபமடைந்த பாராளுமன்ற உறுப்பினர் தன் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்து கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் கிராம அலுவலர் முறைப்பாடு பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் உள்ள குடும்பங்களில் எழுபது வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான டிசம்பர் மாத கொடுப்பனவு வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இன்று முதல் அஸ்வெசும வங்கிக் கணக்குகளின் ஊடாக அந்தந்த பயனாளிகள் கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வவுனியாவில் விவசாயிகளுக்கு வழங்கப்படவிருந்த தரமற்ற திரவ உரம் கண்டுபிடிக்கப்பட்டு மண்ணில் ஊற்றி அளிப்பு. வவுனியா நீதவான் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட உத்தரவிற்கமைய ஐயாயிரத்தி ஐநூறு லிட்டர் தரமற்ற உரம் அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் வவுனியா இரட்டை பெரிய குளம் பகுதியில் கைப்பற்றப்பட்ட இந்த தரமற்ற உரம் ஒரு வருடம் கழித்து சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் நேற்று மாலை வவுனியாவின் பம்பைமடு பகுதியில் அளிக்கப்பட்டுள்ளது.
இதை சொல்லுங்க.
இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக ஜெர்மனி மற்றும் லக்சம்பர்க்கில் இருந்து சிறப்பு சரக்கு விமானம் இலங்கையை வந்தடைந்தது. போயிங் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சரக்கு விமானம் மூலம் ஐந்து மில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள அறுபத்தி ஒன்பதாயிரம் கிலோகிராம் அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி வந்த விமானம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அதிகாலை தரையிறங்கியது. இதில் கூடாரங்கள், மெத்தைகள், சமையலறை பாத்திரங்கள் மற்றும் நீர் சுத்திகரிப்பு உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான பொருட்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு மக்கள் பற்றி எம்பிமாருக்கு ஒன்றுமே தெரியாது. அவர்கள் நெடுந்தீவு பற்றி பாராளுமன்றில் வாயை திறப்பதில்லை. ஸ்ரீதரன் எம்பி கலந்து கொண்ட கூட்டத்தில் மக்கள் விசனம்.
நீங்கள் கூட்டங்களை போட்டு என்ன பெரிய அவசரம்? ஆ, இந்த லோஞ்சி ஓடாட்டி ஜனத்துக்கு எந்த வசதியும் இல்லை. ஆ, புரிஞ்ச நடங்க. கொஞ்சம் பேருக்கு பதிகிறா, கொஞ்சம் பேருக்கு பதிகிற இல்லை. ஆ, எல்லாரும் தான் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டது. ஆயிரத்தி நானூற்றி பத்து குடும்பம் பாதிக்கப்பட்டதான். அவன் பார்லிமெண்ட்டில் அந்த மடையன் பேசுகிறான், நெடுந்தீவில் ஒருவருக்கும் பாதிக்கப்படலைன்ட்டு. இதே சிறிதரன் ஐயாவும் பார்லிமெண்ட்டில் இருந்தவர்தான் கலைச்சவரா ஒரு வார்த்தை நெடுந்தி மக்களை பற்றி காய்ச்சவரா இல்லை. அவருக்கு தெரியாது நெடுந்தி மக்களோட வாழ்க்கை வாழ்க்கை நிலை தெரியாதா? ஆ, என்ன பக்காத்து விட்றீங்க? நானே கூட என்னுடைய வீடு மூன்று நாளாக பாதிக்கப்பட்டு நான் தரப்பால் கட்டி தான் தான் சீட்டு பறந்துட்டு ஆரடி சொல்கிறது வந்து கேட்க வேண்டிய படம் இருக்காண்டு நாங்கள் பாப்பா படம் எடுக்க படம் இல்லாத இந்த இந்த ஃபோன் இல்லாத என்ன செய்கிறது? இந்த டைப்பான் இல்லாதவன் என்ன செய்கிறது? ஆ, மக்களோட கும்பலால் நீங்கள் கேட்குறீங்க, என்ன நடக்குதுங்க? இந்த தொழிலெல்லாம் அவ்வளோ அழிஞ்சு போகுது, இந்த ரோலரால் அழிஞ்சு போகுது. என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
எல்லாரும் நாங்கள் கூட்டாக இயங்கினால் இன்னும் பல மாற்றங்களை நாங்கள் கொண்டு வர முடியும். அந்த மாற்றங்களை நோக்கிய நகர்விலே இது ஒரு நல்ல அத்தியாயம். நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிலும் எங்களுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியில் ஏதோ ஒரு வகையில் நெடுந்தீவு மண்ணிலே இருக்கின்ற தேவைகளில் பூர்த்தி செய்வதற்கான என்னுடைய முயற்சிகளை மேற்கொள்வேன் என கூறி.